எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாங்கள் நாகூர் சார் வீட்டுக்கு வந்திருக்கோம். எங்கள் சம்மந்திக்கு எல்லாமே அவங்க தான் சொல்லணும். அவ்வளோ அந்யோன்யம் அவங்களுக்குள்ள. அந்த மாதிரி இருக்கிற நட்புகள் வீட்டுக்கு எல்லார் வீட்டுக்குமே ஒரு ஒருத்தர் வீட்டுக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம். நட்புன்னு சொல்ல முடியாது, உறவுங்கிற முறையில் தான் இன்னைக்கு வரைக்குமே பழகிட்டு இருக்காங்க. அவங்களாம் ஒரு முப்பது நாற்பது வருஷம் பழக்கங்க. எங்கள் எங்கள் மருமகனை வளர்த்துனவங்களே இவங்க தான். சார் வீட்டில் அம்மா இவங்க. இவங்களையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷமா உங்களை பார்த்தது.
ஆ.
இங்கே வந்ததெல்லாம் சந்தோஷம். கார்த்தியை வளர்த்தது நான் தான். நான் பத்து மாதத்து குழந்தையில கையேந்தி வளர்த்தேன். அவன் ரொம்ப நல்ல பிள்ள, ரொம்ப இரக்க சிந்தனை உள்ளவன், நல்ல பையன். அவன் நல்லா இருக்கணும், எப்போதுமே நல்லா இருக்கணும். அதான்.
போஸ்ட் ஆஃபீஸில் உங்ககிட்ட தான் வந்து செல்லம்மா மடியில் உட்காந்துக்கோன்னு சொன்னாங்க.
ஆமாம், எனக்கெல்லாம் முத்திரை குத்துனவன் அவன். போஸ்ட் ஆஃபீஸில் முத்திரையை அவன் சட்டையிலலாம் குத்தி வைப்பான்.
ம்.
அந்த மாதிரி பிள்ள.
சின்ன பிள்ளையில அத்தை கொடுத்தா தான் சாப்பிடுவார் அவர்.
ஆ ஆ சிவி நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும்.
அதான் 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 அதான்.
சிவி மாதிரி ஒரு மருமக கிடைக்க, அந்த மாதிரி ஒரு பிள்ள கிடைக்கிறது கஷ்டம். அது அதுவும் ஆண்டவன் அருளால் நல்லா இருக்கணும். அந்த பொ பொம்பளை பிள்ளையும் நல்லா இருக்கணும், கோடான கோடியாக இருக்கணும். அதான் எங்களுக்கு வேண்டியது.
ரொம்ப சந்தோஷமா.
எங்கள் நாங்கள் எப்போதுமே வாழ்த்துவோம். எங்கள் ஆன்மா வாழ்த்திக்கிட்டே இருக்கும்.
இந்த வாழ்த்து ஒண்ணுதான் வேணுங்கம்மா.
ஆமாம், பூர்வ ஜென்ம பந்தம், வேறு ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா
பூர்வ ஜென்ம பந்தம் இருந்தால் தான் இதெல்லாம் நடக்கும்.
நடக்கும் நடக்கும்.
ம்.
இன்னைக்கு சார் வீட்டுக்கு வந்த பக்கம் எங்க சம்மந்தி வந்து இப்பதான் முந்தா நாள் தான் வந்து ஃப்ளைட்ல வந்து இறங்குறாங்க கும்பமேளா போயிட்டு. அந்த கும்பமேளா அனுபவங்களை சாரும் ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சாங்க. நான் வந்து இதை மக்களுக்கு எல்லாருக்கும் எடுத்துட்டு போலாமே அப்படிங்கிறதால இந்த வீடியோ இன்னைக்கு நாங்கள் கொடுக்குறோங்க. அவங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு கும்பமேளா கும்பமேளான்னு நம்ம மீடியால எல்லாம் பார்க்குறோம். ஆனாலும் எங்க சம்மந்தி வந்து நேர்ல போயிட்டு வந்திருக்காங்க. அதனால சாரும் எங்க சம்மந்தியும் இப்ப பேசிக்கிற அனுபவங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கும் ஷேர் பண்றேன், நீங்க பாருங்க.
கும்பமேளா இப்போ இன்னைக்கு இப்போ
ஆமாம் சார்.
இது மாதிரி இருந்தால் தான் கட்ட முடியும்.
பேப்பரில் போட்டிருக்கான், கின்னஸ் சாதனையில் ஏற்றுறதுக்காக வேண்டி
இடம் போகிற போகுது.
வருது பாருங்க.
வந்து குழுவே வந்திருக்குதான். அந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்கு.
ஆ.
மெயினாக வந்து சுகாதாரத்தை பற்றி தான் சொல்கிறாங்க.
ஆ.
ஏன்னா போகிற இடத்துலலாம் அவ்வளோ நீட்டாக வச்சுருந்தாங்களாம்.
ஆல்ரெடி அது சார் சொல்லி சொல்கிறேன், ஒன்றுமே ஒன்றும் ஒரு வார்த்தைகள் சொல்லி வர்ணிக்க முடியாது. உள்ளபடி அவ்வளோ கூட்டத்தை வந்து சமாளிக்கிறாங்க. அதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. யோகி அந்த அளவுக்கு.
இவ்வளோ பேருக்கு சுகாதாரத்தை பற்றி அவங்க இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ஆமாம் சார், அந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க. ரோடு வசதி முதல் கொண்டுங்க, டாய்லெட் வசதி முதல் கொண்டு, தண்ணி வசதி. தண்ணி தான் ஆறாது உங்களுக்கு. தண்ணி எங்கே பார்த்தாலும் தண்ணி வசதி பிரச்சனை இல்லைங்க.
ஆமாம், அது பிரச்சனை இல்லை.
டாய்லெட் வசதியெல்லாம் ரொம்ப தெளிவாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரோடு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்க. சாப்பாடு அங்கங்கே அதுக்கும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ,
யாருக்கும் எந்த விதமான ஒரு பிரச்சனை இல்லாத அளவுக்கு ரெண்டும் உண்டு, ரெண்டும் உண்டு.
என்ன ஃப்ரீயா காசா? ரெண்டும் உண்டு.
ஃப்ரீயாக கொடுக்குறோம் ஒரு பக்கம் கொடுத்துட்ருக்காங்க, காசு கொடுக்குறவங்களும் கொடுத்துட்ருக்காங்க.
இப்போ அந்த இதெல்லாம் ப்ராடக்ட் ஸ்ப்ரே போடுறாங்களா?
ரெண்டுமே உண்டு. இந்த அளவுக்கு மற்ற ஸ்டேட்டில், மற்றபடி வேறு ஊபி தவிர மற்ற வேறு ஸ்டேட்னா கூட முடியாது உங்களுக்கு.
மிஷின்லாம் வச்சுருக்காங்க.
இது அவர் யோகியை பொறுத்தளவுக்கு நல்லா தெளிவாக அடையப்பா, அது யாருமே வந்து உள்ளே போனால் குறை சொல்ல முடியாது. ஏன்னா
நெரிசல்ல இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமேன்னுலாம் நினைக்கலையா நீங்க?
அதான் நாங்கள் கொஞ்சம் கூட்டம் இருக்குமா, கூட்டம் அதுக்கு என்ன செய்ய முடியும், அது யோகி என்ன செய்வார்?
கூட்டம் தான் டெய்லி கோடிக்கணக்கில் வர்றாங்க.
கூட்டம் டெய்லி ஒரு கோடி பேர் வர்றாங்க அப்படிங்கிறப்ப அவர் என்ன செய்ய முடியும்?
இப்போ அந்த ஒரு கோடியும் தாண்டிடுச்சான். இல்லை, இந்தியாவுமே இங்கே வந்து நீராட வந்துடுவாங்களோங்கிற நிலைமை இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
நான் நினைக்கவே இல்லை. சரி பார்த்துட்டு பேப்பர் பார்க்குறேன், டிவி பார்க்குறேன், சரி நம்ம எங்கே போக போகிறோம், போக முடியாது, வாய்ப்பு இல்லை, முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். நண்பர் திடீர்னு பார்த்திபன் வர்றாரு அப்படிங்க. அண்ணா கும்பமேளாவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, போகலாமா அப்படின்னா. அப்படி ஆஹா பேசா போகலாமே
பெரிய ஆச்சரியம். அதான் அவர் கூப்பிட்டுருக்காரு, அவ்வளோதான் ஈசன்.
அப்படின்ட்டேன். உடனடியாக அப்புறம் டிக்கெட் கேட்டால் இங்கேருந்து நேராக டைரக்ட் ஃப்ளைட்டுக்கு வந்து ஐம்பத்தி மூணு ரூபா கேட்டாங்க.
ம்.
எங்கே? சென்னை டு அலகாபாத்து.
அலகாபாத். ஆ.
ஆமாம், பிரயாக்ராஜ் வந்து ஐம்பத்தி மூணு ரூபா கேட்டாங்க. இவ்வளோ அந்த சேட்டு அவன் பேர் சந்தோஷ், அவன் அரவக்குறிச்சியில் தான் பல வருஷமாக அவர் இருந்துகிட்ருக்காரு அவர்.
ஆ. ஆ.
அப்புறம் அவர் வீட்டுக்கே வந்தார். வந்து சார் நீங்கள் வந்து அங்கே டைரெக்டாக போனால் கொஞ்சம் ரேட்டு கூட வருது, நீங்கள் நேராக வந்து கோயம்புத்தூர் டு நேராக நீங்கள் வந்து செய்யலாம், முதல்ல கான்பூர் போய் கான்பூரில் இருந்து நீங்கள் அங்கே ட்ரெயின் பிடிச்சி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன அப்படிங்க.
அப்படி போனால்
ரேட்டு பாதி ரேட்டு வருதுங்க. ஃப்ளைட்டில் போட்டு பார்த்தாங்க, இந்த ரேட்டை விட அந்த ரேட்டு பாதி ரேட்டு குறையுது உங்களுக்கு.
பரவாயில்லையே. ஆ.
அது ஐம்பத்தி மூணு ரூபா கேட்டான், இது இருபத்தி ஏழு ரூபா ஃப்ளைட்டு டிக்கெட்டுக்கு மொத்தத்தில் இல்லைங்க, அப் அண்ட் டவுனு.
ம்.
ட்ரெயினில் சேர்த்து ஒரு நபர் ஒன்றுக்கு முப்பது ரூபாய்க்குள்ளே தான்.
பரவாயில்லையே, நல்ல ஐடியா கொடுத்துட்டாரு.
ஆமாம் சார். வர டிக்கெட் நாங்கள் போட்டு அப்புறம் அவரு தான் முன்னாடியே கிளம்பி போயிட்டு அப்படிங்க. அவர் ஃபேமிலியாக போய் ஊருக்கு போயிட்டு ஊருக்கு வந்து ஃபேமிலியாக வச்சுக்கிட்டு நேராக அங்கே வந்துட்டார். அப்புறம் நாங்கள் குறிப்பிட்ட ரேட்டில் அப்புறம் நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட்லாம் போட்டு அப்புறம் நாங்கள் கிளம்பி போனோம். நான் ரெண்டே பேர், நானும் பார்த்திபனும் நேராக போய் நேராக ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து கோயம்புத்தூர் போய் நைட்டு பிடிச்ச ஃப்ளைட்டு மாற ஹைதராபாத்து, ஹைதராபாத்து ஃப்ளைட் மாறி அடுத்து நேராக வந்து கான்பூர், கான்பூர் வந்து நேராக வந்து அடுத்தது வந்து பிரயாக்ராஜ் அலகாபாத்து.
ம். அலகாபாத் அது ட்ரெயின்.
ஆ ட்ரெயின் அங்கேருந்து ஏறணும்னா ட்ரெயின் விட்டு கீழேனா கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம். ரயில்வே ஸ்டேஷன் நைட்டு போய் டிஃபன் சப்பாத்தி அதை சாப்பிட்டுட்டு அப்புறம் ஆட்டோவில் அங்கே போகல. அவங்க நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அந்த தங்கியிருந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட வரும்.
ம்.
அவ்வளோ லாங்கு உங்களுக்கு. அது ஒன்று நடந்து போகணும், இல்லைன்னா டூ வீலர்
டூ வீலர் என்ன வாடகைக்கு?
வாடகை. ஆமாங்க, டூ வீலர் ஓட்டுறாங்க.
ஆ.
நான் ரெண்டு பேர்த்துக்கு ஒரே பைக்குங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஓ, நம்மளே ஓட்டிக்கலாம்.
இல்லை இல்லை, அவன் கொண்டு வருவான்.
அவன் கூப்பிட்டுருவான்.
நீங்க தங்கி இருக்கிற இடத்துல இருந்து அங்க போறதுக்கு.
அவன் நம்ம
ஆமாம்.
இல்லைம்மா, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நாங்கள் தங்கக்கூடிய இடத்துக்கு போகிறதுக்கு, அங்கே போகிறதுக்கு அப்புறம் நேராக கொண்டு போய் விட்டுட்டான்.
போறதுக்கு. ஆ.
விட்டுட்டான், கொஞ்சம் தள்ளி விட்டான். அப்புறம் நாங்கள் டென்ட்டு சார், டென்ட்டுனா கிட்டத்தட்ட அவங்க ஒரு ஸ்கொயர் ஃபுட்டு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபுட்டு பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபுட்டு அவங்க வாடகைக்கு எடுத்து அவங்க உள்ளே குடிலெலாம் போட்டு அந்த குரூப் குரூப்பாக ஒவ்வொரு சாமியார், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய சாமியார் பூரா அங்கே வந்துடுறாங்க.
டென்ட்டு. ஓஹோ. ஆ.
எந்த சாமியார் கணக்கு இல்லைங்க, எல்லாருமே. நானும் மேக்ஸிலே பார்த்தளவு அவங்கவுங்க தனியாக நான் கூட தனியாக வீடியோ வச்சுருக்கேன், அதை தர்றேன், அதில் போட்டு பாருமா.
ம்.
நாங்கள் தங்கியிருந்த இடத்துல போட்டிருக்கோம்.
ம்.
ஒவ்வொருத்தரும் சாமியார் என்ன செய்கிறாங்கன்னா அவங்க வந்து அவங்க தனியாக இடத்த வாடகை பிடிச்சி அவங்க தனியாக டென்ட்டு போட்டு சமையலுக்கு ஆள் கூப்பிட்டு வந்து சமையல் தங்குறதுக்கு, அவங்க சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா தங்குறதுக்கு எல்லாத்துக்கும் சௌகரியம் பண்ணி கொடுத்து உள்ளபடியே யோகியை பொறுத்தளவுக்கு தெளிவாக பண்ணியிருந்தாருமா.
ம்.
நம்ம இந்த அளவுக்கு நாங்களும் நினைக்கவே இல்லை. எங்களுக்கெல்லாம் சாப்பாடு நைட்டு குளிர்னாலும் குளிர், அவ்வளோ ஒரு குளிர்.
ம்.
சாயங்காலம் ஆறு மணி ஆகிட்டா சொட்டர் போடாமல் இருக்க முடியாது சார்.
ம்.
எல்லாத்துக்கும் கீழே போ விரிக்க ரெண்டு கம்பளி, போத்திக்க ரெண்டு கம்பளி இதெல்லாம் கொடுத்து எல்லாம் வந்து அந்த அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க.
இல்லை, அவங்களே சப்ளை பண்ணுறாங்க. அதுக்கு வாடகை உண்டா? பரவாயில்லையே.
சாப்பாடு ஃப்ரீயாக இருந்ததுங்க. கடைசியில் வர்றப்ப நான் விருப்பத்துக்கு ஏதாவது வாடகைன்னு அவன் கேட்கவே இல்லை.
நம்மளா கொடுத்துட்டோம்.
நம்மளாக விருப்பம் கொடுத்தா இருந்தாங்க, எங்கள் குரூப் போட்டு தான் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு இதாக கொடுத்தோம். அவங்களும் ஒன்றுமே சொல்ல மறுக்காமல் உள்ளாங்க கொடுத்து சந்தோஷமாக வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டோம்.
அப்புறம் நம்மளும் சந்தோஷமாக அவங்களுக்கு வந்து மனப்பூர்வமாக நாங்களும் செஞ்சுட்டு விடைபெற்றுக்கிட்டு உள்ளபடியே நீராடுற இடமா கிட்டத்தட்ட நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு அதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு நாங்கள் போனது ஒரு ஆறு ஏழு கிலோமீட்ரு, பத்து கிலோமீட்டருக்கு மேலே போகணும் போகாமல் இருக்கும்.
இல்லை, அந்த நீராடுற இடத்துல எல்லாம் எப்படி இருந்துச்சு? ம்.
பாயிண்ட்டுக்கெலாம் போனால் பத்து கிலோமீட்டர் தாண்டி பாஞ்சு கிலோமீட்டர் வரும்.
ம்.
நான் வேண்டாம்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் முன்னாடியே போனோம். நாங்களாம் குரூப்பை பத்து பேர் சேர்ந்து சந்தோஷ் அந்த சைட்டு அவங்க ஃபேமிலி நாங்கள் எல்லாம் ஒரு பத்து பன்னெண்டு பேர் சேர்ந்து அப்படியே ஒரே வருஷம் அப்படியே எல்லாம் குழந்தையெல்லாம் கூட்டி வந்திருந்தாங்க. நாங்களாம் போனோம். கூட்டம் தான், கூட்டத்துலேயே போது வந்து அப்படியே கொஞ்சம் போய் எப்படி இருந்தாலும் நடந்து சார், நடந்து நடந்தே நடந்தே போனோம்.
நடந்தே நடந்தே அவ்வளோ தூரமா? அப்பா,
ஒரு ஆறு ஒரு ஆறு கிலோமீட்டருக்கு அங்கே இருக்குமா நாங்கள் தங்கியிருந்த இடத்துக்கு அவங்க குளிக்க போகிற இடத்துக்கும்.
எத்தனை கிலோமீட்ரு? ம். ம்.
அப்புறம் காலையில் போய் எல்லாம் அங்கே இப்போ ஸ்நானம் பண்ணிவிட்டு காலையிலே குளிச்சுட்டு இப்படி போயிட்டு அப்படி அதெல்லாம் வந்து பார்த்தா கூட்டத்திலே இருந்தாலும் அடுத்து அதுலேயே கொஞ்சம் தள்ளி தள்ளி கூட்டி போய் கூட்டம் இல்லாத இடத்துல போய் அப்படி எல்லாம் குளிக்க வச்சு எல்லாம் சௌகரியம் பண்ணி கொடுத்து அப்புறம் திரும்பி அங்கே வந்து திரும்ப சௌகரியமாக இங்கே இது கூட்டி வந்துட்டு அப்படி எங்கள் டென்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து செஞ்சு கொடுத்தாரு.
ம்.
தண்ணி ஒரே சேரா இருக்கு அப்படின்னாங்களே உங்களுக்கு.
இல்லை சார், அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். அப்படி நம்ம இதில் போய் பார்த்தோமே அயோத்தியில், அதை விட இது மூணு மடங்கு பரவாயில்ல.
ஆமாம்,
இது
அப்படி சொல்லுங்க. அப்பா,
ஓ.
தண்ணியெலாம் அப்படியெல்லாம் சேரு இல்லை. அதை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து அதை ஒரு இது போட்டுறாங்க, எது அந்த
தடுப்பு
அந்த முந்தியெல்லாம் திரிவேணி சங்கமம்லாம் போட்டில் கூட்டிகிட்டு போய்
தடுப்பு போட்டுறாங்க. தடுப்பு தாண்டி அங்கெல்லாம் அந்த இடத்துக்கெல்லாம் போக முடியாதும்மா, யாருக்கும் போக அனுமதி இல்லை இப்போல்லாம்.
போக முடியாது.
ஏன்னா ஆபத்தான பகுதி, ஆழம் அதிகமாக இருக்கும்,
அறுபது இப்போ என்ன வயசு?
ஆ.
நீரோட்டம் அதிகமாக இருக்கும்.
நீரோட்டம் அதிகமாக இருக்கும்.
அதனால் வந்து யாருக்குமே ரொம்ப பாதுகாப்பு. இடுப்பு தண்ணிக்கு மேலே யாருமே குளிக்க விட்றதில்ல. அது வரைக்கும் ஒரு தடுப்பு சுவர் மாதிரி அந்த இது போட்டுடுறாங்க.
அப்போனா ஐம்பது வயசுக்கு ஐம்பத்தேழு வயசுக்கு வந்துருச்சு.
அதனால் வந்து இடுப்பு அளவு தண்ணியிலே நின்று நம்ம குளிக்கிற மாதிரி இருக்கும்.
ஐம்பது வயசுக்கு
ம்.
அவ்வளோ காரணம்
எல்லாத்துக்கும் சௌகரியம் பண்ணி கொடுத்தாங்கம்மா. உள்ளபடி அதெல்லாம் எந்த குறையும் இல்லை.
சரி.
மன திருப்தியாக மன நிறைவாக இருந்துச்சு எல்லாமே.
எனக்கு எனக்கு
ஆ, சரிங்க.
அப்புறம் குளிச்சுட்டு அப்புறம் நாங்கள் வந்து அப்புறம் அங்கேருந்து ஓய்வு, அன்னைக்கு ஃபுல்லாக ஓய்வு தான், வேறு ஒன்றும் முடியல.
வந்து அறுபத்தி அஞ்சு வயசுக்கு தானே வந்தேன் போய்.
போயிட்டு வந்து சாப்பிட்டேன், சாப்பிட்டோன்னே படுத்தாச்சு.
ம்.
அப்புறம் ஆறு மணிக்கு மேலே ஒரே குளிர் வேறு.
ஓடிக்கிட்டே தான் நம்ம இருக்கணும்.
ம்.
ஆமாம்,
நடக்க நான் நடக்க மாட்டேன், ஓடணும்.
அப்புறம் எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லை.
வழி இல்லை. ஆ.
அப்புறம் மக்கியானவர் கூட அப்புறம் பார்த்திபன் கூப்பிட்டா அப்படி நான் வரல பார்த்திபன், நான் ஆகாது அப்படின்ட்டார்.
அதான் சொல்லுவேன், ஓடிக்கிட்டே இருக்கணும்.
அப்புறம் தான் மட்டும் அவர் மட்டும் போயிட்டு அப்புறம் குளிச்சுட்டு வந்தார்.
அடுத்த நாள் நீராடிட்டு வந்தோம்.
அடுத்த நாள் அது டெய்லி போகிறாங்களே. இப்போ நான் மூணு நாள் தங்கியிருந்தோம்.
ம்.
அப்புறம் நான் என்ன செஞ்சேன், ஓகே பக்கத்துலேயே பைப் இருந்துச்சு, எல்லா தண்ணியும் ஒரு தண்ணி தான், நீங்கள் அங்கே போய் குளிக்கிறீங்க, அந்த தண்ணி இங்கேயே விடுதியான்னு சொல்லிட்டு
ஒரு நாள் போதும்.
ஒரு நாள் போதும்.
அப்படின்னு சொல்லிட்டு நான் பைப்பு தண்ணியிலேயே நான் வந்து குளிச்சுக்கிட்டேன். அப்புறம் தான் போய் அந்த ஆற்றுல போய் பார்த்தி போய் குளிச்சுட்டு வந்தார்.
ம். அங்கே குளிச்சதெல்லாம் உங்களுக்குலாம் சளியெல்லாம் பிடிக்கல, ஒன்றும் பண்ணல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அதெல்லாம்
அது பிடிக்காது அந்த தண்ணி அவ்வளோ பியூரா இருக்கும்.
ம்.
அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா, நல்லா இருந்துச்சு, எந்த குறையும் இல்லை. ஏற்கனவே ரெண்டு மூணு ட்ரிப் போயிருக்கோம் முதல்ல இது முதல் திரிவேணி சங்கமம்.
ம்.
இது நாலாவது முறை. நாலாவது முறை திரும்பி அந்த இதுக்கு கும்பமேளாவுக்கு போனது இதுதான் முத முறை.
ஆ, கும்பமேளாவுக்கு போய்
நான் நினச்சே பார்க்கல கும்பமேளாவுக்கு நம்மளும் போவோம் நம்மளும் கலந்துக்குவோம்னு சொல்லிட்டு நினைக்கவே இல்லை. திடீர்னு பேசிக்கிட்டு இருக்க வந்தார், சொன்னார், நமக்கு ஒரே சந்தோஷம் போகலான்னு சொல்லிட்டு உடனே டிக்கெட் போட்டாச்சு.
கிளம்பிட்டீங்க.
கிளம்பியாச்சு, அவ்வளோ.
ஒரு பத்து நாளில் கிளம்பியாச்சு.
இறைவனுடைய பிராப்தம், இறைவன் நாடி இருக்காரு, நீங்கள் போயிருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆமாம், அது இல்லை நடக்காது.
இல்லைன்னா அவ்வளோதான்.
இறைவனுடைய அருள் இல்லைங்கிறப்ப கண்டிப்பாக இது நடக்காது, கிடைக்காது. பெரிய அழைப்பு கும்பமேளாவுக்கு.
வாய்ப்பு.
நானே நினைக்கல, பேப்பர் பார்ப்பேன், டிவி பார்ப்பேன், இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, நமக்கெல்லாம் எங்கே வாய்ப்பு கிடைக்குது, நம்மளாம் முடியாது, இந்த வயசு எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சிந்திக்கிறது உண்டு.
அவர் கூப்பிட்டுட்டார் உங்களை.
ஆ ஆமாம்மா, நான் சிந்திப்பேன், எங்கே நம்மளாம் இனிமேல் வாய்ப்பு கிடையாது, நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒருக்கா வருது இது கும்பமேளாவிலேயே மகா கும்பமேளா.
ஆமாம். ஆ, மகா கும்பமேளா அது ஒரு பெரிய பாக்கியம்.
நூற்றி நாற்பத்தி நாலு ஆ நூற்றி நாற்பத்தி நாலு வருஷம்
நூற்றி நாற்பத்தி நாலு வருஷம்.
அது இந்த மகாமா வருது நூற்றி நாற்பத்தி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை மகா மகாமகங்கிறது நூற்றி நாற்பத்தி நாலு.
கழிச்சு வருது.
அதே மாதிரி இந்த கும்பமேளா நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடாது கும்பமேளா இந்த தடவை நடந்தது.
அது பெரிய ஒரு பாக்கியம்.
ஆ.
பெரிய ஆச்சரியம்னா ஏ டு ஜெட்டு நிறைய குடில் போட்டிருக்காங்க. சாமியார் பூரா குடில் போட்டிருக்காங்க. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய சாமியார்கள் அனைத்து பேருமே அங்கே இருக்காங்க. நமக்கு தெரியும், கிட்டத்தட்ட அங்கேருந்து சாமியார்கள் பூரா அங்கே இருக்காங்க.
அதான் ஒரு நாளைக்கு ஒரு கோடி பேர் வர்றாங்கன்னு போட்டிருக்கு.
இது நாங்கள் தங்கியிருந்த இடம். இங்கே தான் தங்கியிருந்தோம் மூணு நாளாக. குடில் இங்கே மூணு நேரம் சாப்பாடு எல்லாமே தெளிவாக நல்லா இருந்துச்சு. சாயங்காலம் மணி ஆறு ஆறரையா போகுது. வந்தோம், திருப்தியாக குளித்தோம். கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம். இது நாங்கள் சைடில் ஓரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக நல்லா இருக்குது. எல்லா சௌகரியங்களும் இருந்துச்சு. ஓம் நமச்சிவாய.
அவங்க தங்கியிருந்த இடத்துக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடந்ததாகவும், அங்கே வந்து கூட்டம் குறைவாக தான் இருந்துச்சு. ஆனால் ஹால் வந்து பெரிய அளவில் ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க அப்படிங்கிறதையும் எங்கள் சம்பந்தி ஷேர் பண்ணாங்க.
का संकल्प लिया हो वही व्यक्ति दीक्षा का अधिकारी हैं।
பல சாமியார்கள் வந்திருக்காங்க.
वे आरती के बाद पहुंचेंगे और दीक्षा ग्रहण करेंगे।
எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் நிறையா உட்காந்து
दूसरी सूचना है कि इतना बड़ा यज्ञ आप सब गुरु भक्तों के माध्यम से ही संपन्न हो रहा है, होने जा रहा है।
கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சொற்பொழிவு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள்
तो मैं आप सबसे निवेदन करूंगा कि आप सब इस ज्ञान यज्ञ में जरूर सहयोग देके पुण्य का भागी बनेंगे।
சாது சாமியார் இருக்காங்க, நிர்வாண சாமியார் இருக்காங்க, இந்த மாதிரி சாது குருக்கள் இருக்காங்க.
रसीद इस जगह।
இந்த மாதிரி நிறைய சாமியார்கள் அங்கங்கே ஷெட்டு போட்டு இந்த மாதிரி எல்லாரும் வந்து ஆன்மீக உரை கேட்குறதுக்காக அமைச்சிருந்ததாகவும் ஷேர் பண்ணாங்க.
நாங்கள் பார்த்தா காலைல குளிச்சுட்டு திரும்ப ரூமுக்கு புறப்பட்டோம். ரூம் இல்லை, அந்த இது டென்ட்டுக்கு புறப்பட்டோம். அப்படியே வந்து பார்த்தா கூட்டம் சாரி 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 வந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் குளிச்சுட்டு வர்ற கூட்டம். குளிக்க போகிற கூட்டம் போகுது, குளிச்சுட்டு வர்ற கூட்டம் வருது.
अतः आप सभी श्रद्धालुगण स्नान करने के उपरांत जल्द से जल्द अपने गंतव्य की ओर प्रस्थान करें। धन्यवाद। महाकुंभ
அப்படியே நாங்களும் போயிட்டுருக்கோம்.
अनुरोध है कि स्नान करने के पश्चात जल्द से जल्द।
கூட்டம் போய்கிட்டே இருக்குது.
இது நாங்களாம் தங்கியது ரெண்டு நைட்டு. ஒரே பனி, மணி இப்போ எட்டாக போகுது. ஓம் நமச்சிவாய. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் டென்ட்டு தான். ஒரு நாற்பது ஐம்பது ஏக்கர் இருக்குது அப்படின்னாங்க. இது பூரா மக்கள் தங்குறதுக்காக விட்ருக்காங்களாம். இது அங்கே குரூப் குரூப்பாக அப்படியே உள்ளே வந்து தங்கியிருக்காங்க. வாரத்தினுடைய நண்பருக்கு வந்த குருஜி வந்து இங்கே அதை தங்கி அவங்க வேண்டியில் பூரா இங்கே தங்க வைக்கிறாங்க.
இந்த மாதிரி தான் கும்பமேளா அனுபவங்களை எங்கள் சம்மந்தி இப்போ நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க.
திடீர்னு மழை வந்துட்டா
சிரமம் தான் சார், கொஞ்சம் கஷ்டம்தான். மழை வராத நம்பிக்கையில் செஞ்சுட்டு இருக்காங்க. மழை வந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான். ஒன்றும் ரோடு கொடுக்குறாங்க.
இது வரைக்கும் நாற்பது கோடிக்கு மேலே போயிருக்காங்களாமே
ஆமாம், அப்புறம் கழிப்பிட வசதியுமா எங்கே பார்த்தாலும் செஞ்சு வச்சுருக்காங்க.
இல்லை கூட
அது நீட்டாக இருக்குது, சுத்தமாக இருக்குது. அதோட அதுதான் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம்.
இப்போ கின்னஸில் அதான் சொல்கிறான், கின்னஸில் ரெக்கார்ட் பண்ணுறது அவன் வந்து சுகாதாரத்தை பற்றி தான் முக்கியத்துவம் கொடுக்குறான்.
ஆ
கொடுக்குறாங்க.
அவ்வளோ நீட்டாக செஞ்சுருக்கான்.
அப்புறம் சார் ரோடு பூரா ஒரே மணல் தான்.
ஓ
அதுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, ரோட்டு மக்கள் நடந்து போகிற சிரமம்னு சொல்லிட்டு எல்லாம் பூரா வந்து அந்த தகர சீட்டு போட்டிருக்காங்க. தகர சீட்னா தடிமன் சீட்டு, அதாவது வந்து மேலே சீலிங் அடிப்போம், இதுக்கு அடிப்போம் இல்லைங்க, தடிமன் சீட்டு ரெண்டு பக்கம் போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ அது மாதிரி திக்னஸாக.
டூ வீலர் ஒரு பக்கம் போகிறதுக்கு ஒரு பக்கம் வர்றதுக்கும், மக்கள் நடந்து போகிறதுக்கும். பெரிய ரோடாக இருந்ததுன்னா நாலு பக்கம் போட்டிருக்காங்க, அது நாலு சீட்டு போட்டிருக்காங்க.
ஓ, நாலு சீட்டு
தார் ரோடை தவிர இந்த ஆற்றுக்குள்ளே எங்கே போட்டாலும் ஏ டு வச்சு எத்தனை கிலோமீட்டர் போட்டிருக்கான்னு தெரியல உங்களுக்கு.
தகரம் தான்.
எல்லாம் போட்டிருக்காங்க. எங்கே பார்த்தாலும் நடந்து போகணும்னா எத்தனை கிலோமீட்டருக்கு போனாலும் இந்த தகர சீட்டு உண்டு. அந்த மணல் நீங்கள் சிரமப்பட வேண்டியதில்லை. இல்லை மணல் கால் பதிஞ்சுக்கும், நடக்க முடியாது.
ஆமாம், நடக்க முடியாது. இது
இது அப்படி இல்லை, நடக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப சௌகரியமான ஒரு,
நல்ல பக்காவான அரேஞ்ச்மெண்ட்ஸ். ஆனால் மணலில் கால் பதக்கு பதக்குன்னு போகுமே.
நடக்கவே முடியாது. ஒரு கிலோமீட்டர் போனால் நடக்க முடியாம போயிடும்.
நடக்க முடியாதுல்ல உங்களுக்கு,
இது அப்படி இல்லை, பத்து கிலோமீட்டர் போனாலும் சலிப்பெல்லாம் போய்க்கலாம் வந்துக்கலாம்.
நடக்கலாம்.
அந்த மாதிரி எல்லாம் மேக்ஸிமம் வந்து கார்கெல்லாம் அதிகமாக கிடையாது. டூ வீலர் தான் பெருமையாக உள்ள நிறையா வந்துட்டு இருக்குது. அப்படியே அது வந்து அது எந்த சொல்கிறது, நல்லா பக்கா பிளான் பண்ணி நல்லா தெளிவாக செஞ்சுருக்காங்க.
அதை அனுபவிச்சு பார்த்தா தான் அதோட இது தெரியும்.
இவ்வளோ கூட்டம் சமாளித்தாங்க அப்படின்னா நமக்கு ஏதோ ஆண்டவர் அருள் கொஞ்சம் அப்படி ஆண்டவர் பாரு பார்த்துட்டாரு போயிட்டு வாப்பான்னு சொல்லி சொல்லிட்டு
அது உங்களுக்கும் கொடுத்து வச்சிருக்கு, நீங்கள் போயிருக்கீங்க.
இல்லை, எனக்கு கேட்பாங்க மத்தியில எனக்கு கேதார்நாத்தை பற்றி கேட்பாங்க. அப்போ சொல்லுவேன், அனுபவிச்சு பார்த்தா தான் அதோட அருமை தெரியும்.
திரும்பி திரும்பி வரும்போதும் ஆண்டவன் அருளால் நல்லபடியாக வந்திருக்காங்க.
அது போன வீடியோலேயே.
இவ்வளோ நேரம் நீங்கள் ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. நன்றி.
ரொம்ப நன்றி. நன்றி.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.